நெல்லையில் விசாரணைக்கு வந்தவர்களின் பற்களை பிடுங்கிய விவகாரத்தில் காவல்துறை அதிகாரி பல்வீர் சிங் உட்பட 14 காவலர்களை மார்ச் 28ஆம் தேதி நேரில் ஆஜராக நெல்லை நடுவர் மன்ற நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அம்பாசமுத்திரத்தில் விசாரணைக்காக வந்தவர்களின் பற்களை பிடுங்கியதாக காவல்துறை அதிகாரி பல்வீர் சிங் மற்றும் அம்பை காவல் நிலைய அதிகாரிகள் மீது புகார் எழுந்தது. இந்த விவகாரத்தில் அப்போதைய அம்பாசமுத்திரம் வட்ட ASP Balveer Singh பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு சமீபத்தில் அவரது பணிநீக்க உத்தரவு திரும்ப பெறப்பட்டது. இந்த வழக்கு திருநெல்வேலி முதலாவது நீதித்துறை நடுவர் மன்ற நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது பல்வீர் சிங் உட்பட 12 காவல்துறை அலுவலர்கள் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜராகினர். ஆய்வாளர் ராஜகுமாரி மற்றும் உதவி ஆய்வாளர் முருகேசன் ஆகிய இருவர் மட்டும் ஆஜராகவில்லை. இதையடுத்து வழக்கு விசாரணையை மார்ச் 28ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து அன்று வழக்கில் தொடர்புடைய 14 போலீசாரும் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என நீதிபதி திரிவேணி உத்தரவிட்டார். ஏற்கனவே இந்த வழக்கில் தமிழக அரசு மெத்தனமாக செயல்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் நீதிமன்ற விசாரணையும் தாமதப்படுத்தப்பட்டு வருவது பாதிக்கப்பட்டோர் மத்தியில் பெரும் அதிருப்தியை உண்டாக்கியுள்ளது.